ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி idli podi நெய் roast. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தோசை மாவு, நெய், idli podi, நல்லெண்ணெய். இப்போ idli podi நெய் roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தவா சூடான உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. மாவை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மெலிசாக வந்துடும். இப்போ அடுப்பை கூட்டி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு idli பொடியை மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். Idli podi போட்டுட்டு idli பொடிக்கு மேலே அப்படியே எண்ணெய் ஊற்றி விட்டுறணும். அப்போ தான் அது நல்லா idli பொடியில் அந்த எண்ணெய் மிக்ஸ் ஆகும். அதுக்கு மேலே நெய் நெய் அப்படியே சென்டரில் போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக இடமும் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ idli podi நெய் roast ரெடி ஆயிடுச்சு. ஓகே வீவர்ஸ், நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.